Anitha Kuppusamy வீட்டில் பேரதிர்ச்சி, கலங்கி போன தமிழ் Cinema திரையுலகம். நந்தவனம் குப்புசாமி சொன்ன அந்த அதிர்ச்சி உண்மைகள் இங்க மிகப்பெரிய அளவில் ஒரு சோகம் ஏற்பட்டிருக்கு. என்னாச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, புஷ்பவனம் குப்புசாமி, அனிதா குப்புசாமி ரெண்டு பேருமே கணவன் மனைவிகள். இவங்க ரெண்டு பேருமே தமிழ் Cinema ல நாட்டுப்புற பாடல்கள் பாடி மக்கள் மத்தியில தனக்கென ஒரு நீங்காத இடத்த பிடிச்சவங்க. ரெண்டு பேரும் தமிழ் Cinema ல நிறைய படங்கள்ல பாடல்கள் பாடியிருக்காங்க. சொல்லப்போனா புஷ்பவனம் குப்புசாமியோடைய அந்த குரல் வளம் அப்படிங்கிறது உண்மையிலேயே கேட்கறதுக்கு அப்படி ஒரு அழகா இருக்கும். ரீசெண்டாக கூட நம்ம தமிழ் Cinema ல நடிகர் தனுஷ் நடிப்பில் வெளியான இட்லி கடை திரைப்படத்துல ஒரு பாடலை அவர் பாடியிருப்பாரு. எத்தனை சாமி தந்ததையா அப்படிங்கிற அந்த பாடல் ரொம்பவுமே உணர்ச்சி பூர்வமா இருக்கும். அந்த பாடல் இப்போ மிக மிக ஒரு ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. இப்படி நிறைய பாடல்களை பாடி மக்கள் மத்தியில நீங்காத இடத்த பிடிச்ச புஷ்பவனம் அனிதா குப்புசாமியுடைய மிக முக்கியமான விஷயம் ஒண்ணு இப்போ வெளியா இருக்கு. என்ன அப்படின்னா, நம்ம அனிதா குப்புசாமியும் புஷ்பவனம் குப்புசாமியும் ரெண்டு பேரும் சின்ன வயசுலேருந்தே இது மாதிரி நாட்டுப்புற பாடல்களை பாடுறதுல மிகவும் ஆர்வம் அதிகம். அதனால பல கலை நிகழ்ச்சிகளை பாடியிருக்காங்க சின்ன வயசுலயே. ரெண்டு பேரும் காலேஜில் ஒன்றா படிக்கும்போது ரெண்டு பேரும் சேர்ந்து பல கலை நிகழ்ச்சிகளை ஒன்றா பாடியிருக்காங்க. அப்படி பாடும்போது தான் ரெண்டு பேருக்கும் நட்பு ஏற்பட்டிருக்கு. அது காதலாகவும் மாறியிருக்கு. ஆனால் ரெண்டு பேரும் வீட்லேயுமே இதை ஏற்றுக்கல. இருந்தாலும் நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி எண்ணம் தான் இருக்கு, நாம இருவரும் சேர்ந்தோம்னா கண்டிப்பா நாம சாதிக்கலாம் அப்படிங்கிற நம்பிக்கையோட ரெண்டு பேருமே திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. திருமணத்துக்கு பிறகு ரெண்டு பேரும் சொன்ன மாதிரி கஷ்டப்பட்டு போராடி தமிழ் Cinema ல வாய்ப்பும் கிடைச்சது. கிடைச்ச வாய்ப்பை ரொம்ப அழகா பயன்படுத்திக்கிட்டு அவங்க பாடின பாடல்கள் மக்களுக்கு பிடித்து போக அடுத்தடுத்த படங்கள்ல நிறைய பாடல்கள் பாடினாங்க. படங்கள் மட்டும் இல்லாம உள்ளூர், அப்புறம் வெளி மாநிலம், வெளி நாடுன்னு பல நாடுகள்ல போயிட்டு கலை நிகழ்ச்சிகள்ல பாடல்கள் பாடி மக்களை மகிழ்விச்சுட்டு இருக்காங்க இங்க புஷ்பவனம் அனிதா குப்புசாமி. இப்படியாப்பட்ட இவங்க ரெண்டு பேருக்கும் ரெண்டு பெண் குழந்தைகள் பிறந்துச்சு. இருந்தாலும் அனிதா குப்புசாமிக்கு சின்ன வயசுலேருந்து ஆண் குழந்தைனா ரொம்ப பிடிக்குமா. அதனால ரொம்ப நாளா ஆசைப்பட்டு மீண்டும் அவங்க கர்ப்பம் தரிச்சிருக்காங்க. அப்படி கர்ப்பம் தரிச்சு அவங்களுக்கு குழந்தையும் பிறந்திருக்கு. அதுவும் அவங்க ஆசைப்பட்ட மாதிரி ஆண் குழந்தை. அவங்களுக்கு அளவில்லாத சந்தோஷமா இருந்திருக்கு. ஆனா குழந்தை பிறந்த 24 மணி நேரத்துல குழந்தைக்கு திடீர்னு ஏதோ பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. அதனால மருத்துவமனையில இருந்த அந்த நர்ஸ் அவங்களுக்கு உடனடியாக ஒரு இன்ஜெக்ஷனை போட்டிருக்காங்க. அந்த குழந்தைக்கு இன்ஜெக்ஷன் போட்ட அடுத்த ஒரு 10 நிமிஷத்துலயே குழந்தை உடம்பெல்லாம் ஒரு மாதிரி ஆகி குழந்தை துடி துடிச்சு இறந்து போச்சான். அதை பார்த்ததும் அனிதா குப்புசாமியால சுத்தமா தாங்கிக்கவே முடியல.
நெடுநாள் கழிச்சு நான் ஆசைப்பட்ட மாதிரி எனக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்துச்சு. ஆனா அது பிறந்த உடனே இறந்து போனதை நினைச்சு நினைச்சு அவங்க பல நாட்கள் இரவுல தூங்காம கஷ்டப்பட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுருக்காங்க. அதன் பிறகு அவங்களால குழந்தை பெற்றுக்க முடியல. ஸோ பரவாயில்ல, கடவுள் நமக்கு கொடுத்தது 2 பெண் குழந்தைகள் தான் அப்படின்னு அந்த 2 பேருமே ரொம்ப ஆசாசியாக வளர்த்து வந்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் எப்போல்லாம் அவங்களுக்கு ஏதாவது ஒரு குழந்தைய பார்க்கும்போது நம்ம குழந்தையும் இப்படிதான் இருந்திருக்கும், நம்ம குழந்தையும் இப்படி இருந்திருக்கலாம் அப்படின்னு அனிதா குப்புசாமி ரொம்ப ஃபீல் பண்ணி பயங்கரமா அழுகுவாங்களாம். அழுகிறது மட்டும் இல்லாம ஒரு சில நேரத்துல சோகம் தாங்காம ஒரு சில தவறான முடிவுகளையும் எடுத்திருக்காங்களாம். அவங்கள Pushpavanam kuppusamy ரொம்ப பத்திரமா பாதுகாத்து அவங்கள இப்போ நல்லபடியா வச்சிருக்காரு. நிறைய முறை அவர் கொஞ்சம் மிஸ் பண்ணியிருந்தாங்கன்னா அனிதா குப்புசாமியை உயிரோடையே பார்த்துருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ரீசெண்டாக அளித்த பேட்டியில Pushpavanam kuppusamy அனிதா குப்புசாமியுடைய அந்த மோசமான நிலைமை குறித்தும் தனது ஆண் குழந்தை இறந்து போனதுக்கு அப்புறம் அவங்க எடுத்த சில தவறான முடிவுகள் பத்தியும் ரொம்பவுமே கண் கலங்கி பேசியிருக்காரு. இது ஒட்டுமொத்த தமிழ் Cinema திரைப்படங்களையும் அதிர்ச்சி அடைய வச்சிருக்கு.